NIA வந்து சமீபத்தில் ஒரு 3 பேரை கைது செய்திருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த 3 பேரும் வந்து பயங்கரவாத செயலுக்கு ஈடுபட்டதாகவும் சொல்லி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இடத்துலலாம் கிடையாது, ஒரு சாதாரண மக்களோட மக்களாக கலந்துக்கூடிய ஒரு விஷயம். இந்த 3 பேருமே வந்து நீங்கள் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் வட இந்தியன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் கிடையாது, இவங்க வங்கதேசம், வடகிழக்கு ஆசிய நாடான மியான்மர், இந்த பகுதியிலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ளே குடிபெறுதல். குடிபெறும் போது என்ன பண்ணாங்க, இவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு ஆதார் கார்டு ஏதோ காட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து இருக்கக்கூடிய காட்டுவாங்க. உதாரணமாக இந்த 3 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, திரிபுராவை சேர்த்துருக்காங்க. இந்த 3 பேருமே எப்படி இந்த சைஸில் ஈடுபடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடை செய்யப்பட்ட PFI இயக்கம். இந்த PFI இயக்கத்தோடு இந்த 3 பேரும் நெருங்கிய தொடர்பு இருந்திருக்காங்க. 3 பேருமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இடத்துல இருந்திருக்காங்க. நம்மளால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயங்கள். நம்மளோட மக்களோட மக்களாக கலந்துருப்பாங்க. உதாரணமாக ஒருத்தர்னா ஒருத்தர் பேர் முன்னான் இருக்காங்க. அவர் வந்து ஒரு டீ கடையில் டீ மாஸ்டராக இருக்கார். இன்னொருத்தர் ஹோட்டலில் ஒரு சர்வர் வேலை, இன்னொருத்தர் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் வேலை பார்த்துருக்காரு. இந்த மாதிரி சாதாரண நபராக இருக்கக்கூடிய இந்த 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதி செயலில் மிகப்பெரிய லெவலில் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா PFIயோட நெருங்கிய தொடர்பு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிகை தகவல் பண்ணியிருக்காங்க. இது பூந்தமல்லி நீதிமன்றத்தில் NIA வந்து விசாரணைக்கு இது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு தமிழகத்தில் இந்த மாதிரியான வங்கதேசத்திலிருந்து வரக்கூடிய ஊடுருவல்கள் அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இந்த மாதிரியான ஊடுருவல்கள் தமிழகத்தில் தொடர்ந்து இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ டிவியிலிருந்து நம்ம பலமுறை பல செய்திகளை நம்ம வந்து சொன்ன வண்ணம் தான் இருக்கிறோம். பல ஆதாரங்களுடன் கூட நம்ம வந்து பல விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் அரசாங்கம் எவ்வளோ தூரம் அதை கவனித்து இன்னைக்கு அதை நடவடிக்கை எடுக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு நம்ம வந்து பதில் இல்லை நம்மளிடத்துல. பல எச்சரிக்கை செய்திகளையும் கூட நம்ம சொல்லியிருக்கோம் இந்த மாதிரியான சம்பவங்கள். இப்போ தமிழகத்தில் உதாரணத்துக்கு நீங்கள் வரிசையாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு பாம் தயாரிக்கக்கூடிய ஒரு இதை கண்டுபிடிச்சாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துலேருந்து வரக்கூடிய ஒரு ஊடுருவல் தான் அவங்க ஒரு ஃபேக்ட்ரியே வச்சுருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு இதை, ஏன்னா ஒரு சின்ன ஒரு வெடி குண்டு மாதிரி வெடிக்க போய் தான் அதை கண்டுபிடித்தார்கள். அதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கிராமம் டிஎன் பாளையம் அப்படிங்கக்கூடிய ஒரு இடம். அந்த டிஎன் பாளையம்ங்கிறது பல பேருக்கு இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் தான் டிஎன் பாளையம் ஒரு ஊர் இருக்குன்னு கூட தெரியும். ஆனால் அந்த டிஎன் பாளையத்தில் 2 பேர் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து ரோட்டில் வந்து நமாஸ் செய்ததையும் நம்ம அதற்கப்புறம் அதை அவர்களை பிடித்து போலீசார் பிடித்து அந்த செய்திகளையும் நம்ம இங்கே பார்த்தோம். எதுக்கு இந்த டிஎன் பாளையத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ஊர். சாதாரணமாக டிஎன் பாளையம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி யார்கிட்டயாவது நம்ம கேட்டால் சாதாரணமாக நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரிமோட் பிளேஸில் எப்படி வந்து இந்த மாதிரி ஊடுருவி அவர்களால் வர முடிகிறது? ஏதோ ஒரு நெட்வொர்க் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி உங்களால் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வங்கதேசத்திலிருந்து வரக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரிமோட் வில்லேஜை எப்படி தெரிஞ்சவங்க வராங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குல்ல. அதே போல் இது போல் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி திருப்பூரில் இது போல் பிடிபட்டதையெல்லாம் நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அப்போ இது போல் தொடர்ந்து வந்து இங்கே வந்து வருவதும் அவர்களுக்கான பாஸ்போர்ட்டோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ரேஷன் கார்டு எல்லாமே கிடச்சி இங்கே வந்து சில பேரை இங்கே வந்து உள்ள பெண்களை திருமணம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி தமிழகத்தில் பல இடங்களில் குவாரி உதாரணத்துக்கு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த கல் குவாரிகளில் மட்டும் இவர்கள் தான் அதிக அளவில் இன்றைக்கி ஊடுருவி இருக்கிறார்கள். அதுவும் இந்த பண்ருட்டி, அதே போல் பண்ருட்டி பக்கத்தில் இந்த முந்திரி உடைக்கக்கூடிய வேலை, இந்த முந்திரி உடைக்கக்கூடிய அந்த வேலைகளை பார்ப்ப அந்த இடத்துலையும் ஃபேக்டரியிலும் கூட அதிக பேர் இவர்கள் ஊடுருவி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
விவசாய கூலிகள்,
விவசாய கூலிகள் இந்த மாதிரி ஊடுருவி இருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு இந்த கல் குவாரிகளில் வந்து கிட்டத்தட்ட அந்த அதாவது இந்த பர்கூர் பக்கத்தை அந்த பகுதியில் உள்ள பகுதிகளில் இன்றைக்கி அதிக அளவில் அந்த பகுதியில் கல்குவாரிகள் இருக்கின்றன. அந்த கல்குவாரிகள் அந்த பகுதியில் மட்டுமே இன்றைக்கி வந்து 10,000 பேருக்கு மேலே இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார்கள். பல கணக்குகளை கூட இங்கே சொல்லும் பொழுது நமக்கு அந்த கணக்குகள் எல்லாம் எத்தனை பேர் அப்படின்னு சொல்ல முடியாத அளவு இன்றைக்கி ஊடுருவி இருக்கிறார்கள். இன்னும் இந்த கல்குவாரியில் ஊடுருவி இருக்கிறவர்களை நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் எச்சரிக்கையாக நம்ம வந்து இருக்க வேண்டிய ஒரு அவசியமும் ஏற்படுகிறது. ஏன்னா அவர்கள் கையில் வந்து அந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு இதுவும் சூழ்நிலையும் இன்றைக்கி இருக்கிறது.
எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்.
ஏற்கனவே கூட வந்து ஒரு தடவை வந்து ஏதோ ஒரு பேச்சில் பேசும்பொழுது ரோஹிங்கியாக்களை வந்து குடியமர்த்துவதற்கு தமிழகம்தான் சிறந்த இடம் அப்படின்னு சொல்லி ஒவைசி பேசிய ஒரு செய்தியும் கூட வந்தது நம்ம பார்க்கிறோம். இதனுடைய போர்வையில தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். தமிழகத்தில் வந்து PFI தடை செய்யப்பட்ட பொழுது தமிழகத்தில் எவ்வளவு இடங்களில் வந்து இந்த பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது அப்போ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்து அமைப்பினுடைய எல்லாருடைய இதுவும் எங்கள் டீட்டெயில்ஸும் எங்கள் கையில் எடுத்திருக்கோம், அவர்கள் எல்லாத்தையும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்லியே தாக்கின செய்திகளும் அப்பொழுது இருந்தது நம்ம பார்க்கிறோம். அப்போ எவ்வளோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பாருங்கள். இதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி இந்த வந்திருக்கக்கூடிய இந்த செய்தியும் கூட சாதாரண தொழிலாளர்கள், ஒரு டீ கடையில் ஒரு வேலை பார்க்குற ஒரு ஆள், ஒரு புதுச்சேரியில் படிப்பட்ட ஒரு ஆள் வந்து ஒரு குடோனில் தங்கி இருந்திருக்கிறார், இன்னொரு ஆள் வந்து ஏதோ ஒரு ஹோட்டல் கடையில் மாஸ்டராக இருந்திருக்கிறாங்க. இப்படி தான் 3 பேரும் படிச்சிருக்காங்க. இவங்க 3 பேரையும் உபயோகப்படுத்தியிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா PFI. அந்த PFI அமைப்பு அவர்களை உபயோகப்படுத்தி இங்கே பயங்கரவாத செயல்கள் நடத்துவதற்கு சதி செய்வதற்காக இதுதான் அவங்க மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்போ இன்னைக்கு PFI அப்படிங்கக்கூடிய அந்த அமைப்பு எப்படிப்பட்ட நபர்களை இன்னும் கூட அன்னைக்கு அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கலாம், ஆனால் அதை சார்ந்த அந்த அமைப்பினுடைய ஆட்கள் எந்தெந்த ரூபத்தில் இன்னைக்கு தமிழகம் எங்கும் எங்கெங்கு ஊடுருவிக்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அந்த நிலையில தான் இன்னைக்கு தமிழகம் இருக்கிறது. இது தமிழகத்தில் மட்டும் இல்லை, கேரளா இன்னும் பல இடங்களிலும் இதே சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கிறது.
அப்போ இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, சிஏஏ இந்த நாட்டிற்கு அவசியமா இல்லையா? நீங்கள் வேறு எப்படி வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய இந்த வங்கதேச ஊடுருவல்காரர்களையும் ரோஹிங்கியாக்களையும் நீங்கள் தடுக்கப் போகிறீர்கள்? அப்போ இந்த சிஏஏங்கிறது எவ்வளோ ஒரு அவசியம் என்று பாருங்க. அப்போ இந்த சிஏஏவை எதிர்த்து போராடக்கூடிய அமைப்புகள் யாருக்கு ஆதரவாக போராடுகிறார்கள் அப்படின்னு நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இப்போ சிஏஏ உடனடியாக அமல்படுத்தப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி வந்த உடனே இன்னைக்கு உடனே இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் அந்த சிஏஏவை நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இதே எடப்பாடி பழனிசாமி சிஏஏவிற்கும் ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று பேசியவர், அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, தேவையில்லாமல் இன்னைக்கு எதிர்கட்சியில் இதை குற்றமாக வைத்து பேசி கொண்டிருக்கிறார்கள்னு சிஏஏக்கு ஆதரவளித்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பயங்கரவாத தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான பிஎஃப்ஐனுடைய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய எஸ்டிபிஐயுடன் இணைந்து கொண்டு இன்னைக்கு இந்த சிஏஏவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். எதற்காக? சில ஓட்டுகளுக்காக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இதை பேசி கொண்டிருக்கிறார். இப்போ இன்னைக்கு திமுகவும் இதற்கு, அப்ப இவர்கள் எல்லாம் இந்த சிஏஏவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் அப்படின்னா யாருக்கு இவர்கள் ஆதரவு தருகிறார்கள்? அப்ப இந்த பயங்கரவாத ஊடுருவக்காரர்களுக்கு, சட்டவிரோத ஊடுருவக்காரர்களுக்கு இவர்கள் ஆதரவு தருகிறார்கள். அப்ப நாட்டில் ஒரு பயங்கரவாதம் நடப்பதற்கு இவர்கள் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அதான் அர்த்தம் இதுக்கு. ஏன்னா இன்னைக்கு நாட்டில் வந்து இவ்வளவு பேர் ஊடுருவி எதற்காகன்னு பிஎஃப்ஐல தெளிவாக சொன்னாங்க, 2047 இந்தியாவை இஸ்லாமிய நாடாக்குவோம், இதற்காகத்தான் இந்த நாட்டுக்குள்ளார இவர்கள் ஊடுருவி வந்து அங்கங்கே இவர்கள் பயங்கரவாத செயல்னு இன்னைக்கு நாடு முழுவதும் இந்த வங்கதேச ஊடுருவக்காரர்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இன்னைக்கு இதை வந்து ரொம்ப விசிபிளாக நம்ம பார்க்கறது கேரளா, கர்நாடகா இதெல்லாம் இன்னைக்கு சவுத்து ஃபுல்லாக இன்னைக்கு வந்து இவர்களுடையது அதிகமாக நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஊடுருவக்காரர்களுக்கு இவர்கள் அடைக்கலம் தருகிறார்கள், அதற்கு ஆதரவாக இவர்களால் பேச முடிகிறது அப்படின்னு சொன்னால் அப்போ இவர்கள் அதற்கு மறைமுகமாக உதவி செய்கிறார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். ஏற்கனவே இன்னைக்கு தமிழகம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பேர் ஆபத்தில் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இங்கே ஏற்கனவே கோவில்கள்லாம் வந்து தகர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்தெந்த கோவில்களையெல்லாம் வந்து ஐஎஸ்ஐஎஸ்னுடைய மேனுவலில் வந்து மார்க் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மாதிரியே இங்கே வந்து ஒரு குண்டு வெடிப்பு நடந்ததை நடக்காமல் தடுத்து விட்டனர். நடந்திருந்தால் அது எவ்வளோ பெரிய இதில் முடிஞ்சிருக்கும் என்று தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு குண்டு வெடிப்பை கூட இவங்க வந்து சாதாரணமாக சிலிண்டர் வெடிப்பு அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் இன்னைக்கு தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கிறது. இப்போ அதனுடைய பொருள் இன்னைக்கு என்ஐஏ அப்படிங்கக்கூடிய ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா அவர்கள் இருப்பதனால ஏதோ இந்த மாதிரியான சில கைதுகள், சில ஆப்ரேஷன்ஸ்கள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி தமிழகத்தினோட நிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதை நினைக்கும் பொழுது நமக்கு ஒரு அச்சம் தரக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது.
இதில் வந்து என்னுடைய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், பொதுமக்களுக்கும் நம்முடைய இந்துக்களுக்கும் இதில் வந்து ஒரு சின்ன ஒரு கோரிக்கை இருக்கிறது. இந்த மாதிரி சந்தேகப்படக்கூடிய நபர்களை நாம் பார்ப்போமானால், இப்போ இந்த நமக்கு ஆன்லைன் நம்ம வந்து நேரடியாக போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. சந்தேகப்படக்கூடிய நபர்களை நம்மால் பார்ப்போமானால், நம்முடைய பகுதிகளில் சுற்றி திரிகிறார்கள் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து இதை வந்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் மூலமாக கூட என்ஐஏக்கு தெரிவிக்கலாம். ஏன்னா என்ஐஏ ஏற்கனவே இதற்கு குறித்த அறிவிப்புகளை எல்லாத்தையும் வெளியிட்டிருந்தார்கள். அது நம்ம ஒரு ஒருத்தருடைய ஒரு ஒரு தேசபக்தனுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அதற்காக இந்த நேரத்தில் இதை வைத்து நான் ஒரு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், நேயர்களிடத்தில் தங்களுடைய நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் இந்த மாதிரியாக சந்தேகப்படக்கூடிய நபர்கள் சுற்றித் திரிவார்களேயானால் அவர்களை பற்றின ஒரு நம்மளுடைய செய்தியை பதிவு செய்யலாம். ஒரு புகாரை நம்ம ஆன்லைனில் நம்ம பதிவு செய்யலாம். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு வந்து காவல்துறையினர் கண்டுபிடிப்பாங்களா சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை அப்படி, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இதில் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. தேசத்தை காக்க ஒருவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு அவசியம், ஒரு கட்டாயத்திலும் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இவர்கள் வந்து சாதாரண மக்களோடு மக்களாக கலந்துதான் இன்னைக்கு வந்து இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபடுவதற்கு துணிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதனால் இன்னைக்கு தமிழகம் என்பது ஒரு பயங்கரவாதத்தினுடைய இந்த அடிப்படைவாதம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில கட்டுண்டு இருக்கிறது. எந்நேரமும் ஒரு ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறது. சிஏஏனுடைய அவசியத்தை புரிந்து கொண்டு நாம் சிஏஏவை வரவேற்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். இதை எதிர்கட்சிகள் எதிர்க்கிறார்கள், கட்சிகள் எதிர்க்கிறார்கள் என்றால் இவர்கள் இதற்கு மறைமுகமாக இதற்கு பின்னாடி இந்த பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கிறார்கள் என்பதையும் நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டும்.